கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துஆக்களை நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அதிகமாக இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், எல்லா விதமான கவலை, துக்கம் எல்லாவற்றிலிருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அதே போன்று ஒரு சபையை விட்டு எழுந்திருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதிருக்கிறார்கள். அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா. யா அல்லாஹ், இந்த உலகத்தை, உலகத்துடைய கவலையை எங்களுக்கு பெரிதாக ஆக்கிவிடாதே என்று துஆ செய்திருக்கிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவலை, துக்கம் போன்ற விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். இந்த உலகம் என்பது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதே போன்று துக்கமும் கவலையும் நிறைந்த உலகம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்வது போது இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பிறகுதான் லேசு இருக்கிறது. அப்போ முதல்ல கஷ்டமும் இருக்கு, பிறகு லேசும் இருக்கிறது, பிறகு கஷ்டமும் இருக்கும், பிறகு லேசும் இருக்கும் என்பதாக அர்த்தம். யாருமே உலகத்துல நான் எப்பொழுதுமே நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. சந்தோஷமாகவே ஒருவர் இருந்து கொண்டே இருக்க முடியாது. சந்தோஷமும் கவலையும் கலந்து கலந்து வரக்கூடியதுதான் இந்த உலக வாழ்க்கை. எனவேதான் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு சொல்வார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான் ஓதிய அந்த ஆயத்தை. வகாலு, சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எந்த அல்லாஹ் எந்த அல்லாஹ் எங்களை விட்டு எல்லா விதமான கவலையை நீக்கி விட்டானோ அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று யார் சொல்வார்கள்? சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு சொல்வார்கள். சொர்க்கத்துக்கு சென்ற பிறகுதான் கவலையும் கிடையாது, துக்கமும் கிடையாது, எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. சொர்க்கத்திற்கு செல்லும் வரை உலகத்திலே வாழும் பொழுதும் சரி, மறுமை வாழ்க்கையிலும் சரி, கபருடைய வாழ்க்கையிலும் சரி, கேள்வி கணக்கு கேட்கும் போதும் சரி, சொர்க்கத்துக்கு செல்லாத வரை கவலைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
கவலை இல்லாத ஒரு இடம் என்பது சொர்க்கம் மட்டும்தான். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த கவலையை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். கவலை என்பது ஒரு மனிதனை அப்படியே உள்ள உள்ள அழித்து அழிச்சிடும். கவலை என்பது அதிகமாக ஆகும் பொழுது மனிதன் துவண்டு விடுகிறான், உற்சாகத்தை இழந்து விடுகிறான். அன்றாட வேலையை கூட செய்ய முடியாத அளவுக்கு அவன் ஏதோ ஒரு மாதிரி ஆகிவிடுகிறான். அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, நாம் சில ஆறுதலான வார்த்தைகளை கூற வேண்டும். கவலையுள்ள மனிதர்களுக்கு ஆறுதல் கூறுவது என்பது அல்லாஹ் ரசூலுடைய பழக்கமாக இருக்கிறது. கவலையை பற்றி நாம் இங்கே பேசப்படவில்லை. கவலையாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆறுதல் கூறுவது அது எவ்வளவு சிறப்பானது என்பதை பற்றி தான் இந்த ஜும்மாவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகி பத்தாவது ஆண்டு, பத்தாவது வருஷம். அந்த ஆண்டில நாம் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்ப பிரியமாக வளர்த்து வந்த தாய் தந்தைக்கு பிறகு தாயாகவும் இருந்து தந்தையாகவும் இருந்து பாதுகாவலராகவும் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியமாக வளர்த்து வந்த அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் இறந்து விட்டார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டார்கள். அபூ தாலிப் இருக்கிற வரைக்கும் காஃபிர்கள் சாதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்க முடியாது. அபூ தாலிப் இறந்த பிறகு காஃபிர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தீண்ட ஆரம்பித்தார்கள், அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இது ஒரு புறம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை அபூ தாலிப் இறந்து விட்டார். அதே வருஷத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு அவர்களுடைய மனைவி, அன்பு மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இறந்து விட்டார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஒரு பக்க பலமாக இருந்தார்கள். பொருளாதாரத்திலும் சரி, மனைவி என்ற அந்தஸ்திலும் சரி, எல்லா விதத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய பக்க பலமாக, பெரிய துணையாக, இந்த தீனுடைய ஹித்மத்தை செய்வதற்கு பெரிய ஒரு அச்சாணியாக இருந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களும் அதே வருடத்திலே வஃபாத்தானார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்பதற்கு ஒரு ஆள் கூட இல்லை, சொந்தத்துல தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, பாட்டனாரும் இல்லை, பெரிய தந்தையும் இல்லை, மனைவியும் இல்லை, சின்ன சின்ன குழந்தைகளை வைத்து இருக்கிறார்கள்.
அந்த நேரத்தில் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகரத்துக்கு செல்கிறார்கள். தாயிஃப் நகருக்கு செல்லும் போது அங்கே மக்கள் என்ன நடந்தது நமக்கு எல்லாம் தெரியும். மக்கள் அவருடைய இஸ்லாத்துடைய பணியை ஏற்றுக்கொள்ளாமல் சின்ன சின்ன பிள்ளைகளை வைத்து, சின்ன சின்ன சிறுவர்களை வைத்து கல்லால் அடித்து துரத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பெல்லாம் காயம், ரத்தம் வலிய வலிய அங்கேருந்து வந்தாங்க இல்லையா? அதுவும் ஏற்பட்டது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வஃபாத்துக்கு பிறகு. இந்த மாதிரி ரெண்டு மூணு சம்பவங்களால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனம் ரொம்ப நொந்து போயிருந்தது. மனதளவில் அவர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவேதான் அல்லாஹ் தஆலா அவர்களை ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி, அல்லாஹ் தஆலா ஆறுதலான சில வார்த்தைகளை பேசுவதற்காக வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜுக்கு அழைத்து சென்றார். விண்ணுலக பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசினான். அந்த பயணம், அந்த பேசு எல்லாமே சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கவலை சுத்தமாக நீங்கிவிட்டது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப உற்சாகத்தோடு வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். தீனுடைய ஹித்மத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். தன்னுடைய இலக்கை அடைந்தார்கள். அப்போ ஒரு மனிதன் கவலையோடு இருக்கும் பொழுது, துக்கத்தோடு இருக்கும் பொழுது அந்த மனிதனை தட்டி கொடுக்க வேண்டும், அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். இது அல்லாஹ்வுடைய பழக்கமாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த பொழுது அந்த காலம் எப்படின்னு சொன்னா, ஃபிரௌன் எந்த ஒரு ஆண் குழந்தை பிறந்தாலும் விட்டு விடுவான், பெண் குழந்தை பிறந்தால் விட்டு விடுவான். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்து பெற்றெடுத்திருக்கிறார்கள். ரொம்ப கவலை தன்னுடைய மகன் மீது, என்ன ஆகுமோ ஃபிரௌனுக்கு தெரிந்தால் வெட்டி விடுவானோ என்பதாக ரொம்ப கவலைப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு ஆறுதல் சொல்லினான். ஃபைதா ஹிஃப்தி அலைஹி ஃபஅல்கீஹி ஃபில் யம்மி வலா தகாஃபி வலா தஹஸனி. குழந்தை மீது நீங்கள் ரொம்ப பயந்தீர்கள் என்று சொன்னால் அந்த குழந்தையை ஒரு தொட்டில் ஒரு ஒரு பெட்டியில வைத்து நைல் நதியிலே நீங்கள் அனுப்பிவிடுங்கள். வலா தகாஃபி வலா தஹஸனி, குழந்தை நதியில போது மூழ்கி விடுமோ அல்லது யாராவது எடுத்து விடுவாங்களோ, பயப்படாதீங்க, கவலைப்படாதீர்கள். இன்னா ராதுஹு இலைக்கி வஜாயிலூஹு மினல் முர்சலீன், நிச்சயமாக அந்த குழந்தையை உம்மிடத்தில் நாம் மீட்டு கொடுப்போம். குழந்தையை மீட்டுக் கொடுப்பது மட்டுமல்ல, வஜாயிலூஹு மினல் முர்சலீன், அந்த குழந்தையை நபியாக நாம் ஆக்குவோம் அல்லாஹ் சொன்னான். இந்த ஆறுதலான வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருக்கு ஈமான் இந்த ஸ்திரத்தை கொடுத்தது.
அவருடைய கவலையெல்லாம் நீக்கிவிட்டது. அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக என்னுடைய குழந்தையை தருவான், அந்த குழந்தை நாளை நபியாக ஆகும் என்ற அந்த நம்பிக்கை மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்திலே வந்தது என்று சொன்னார். அதற்கு காரணம் யார்? கவலையோடு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருக்கு ஆறுதல் கூறினார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது எல்லோருமே அவருடைய சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து அவர்கள் மீது பொறாமைப்பட்டு பாலடைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டுட்டாங்க. நமக்கெல்லாம் தெரியும் அந்த சம்பவம். பாலடைஞ்ச கிணத்துல தள்ளி விடும் பொழுது கொஞ்சம் யோசித்து பாருங்க, அந்த ஒரு சின்ன குழந்தை, ஒரு பத்து பதினெண்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு குழந்தை, ஒரு பாலும் கிணறுல யாருமே இல்லாத இடத்துல தனிமையில இருக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார். கூட பிறந்த தன்னுடைய அண்ணன்மார்களே எல்லோருமே சேர்ந்து என்ன செஞ்சாங்க, கிணத்துல தள்ளி விட்டு போயிட்டாங்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தான். வ அவ்ஹைனா இலைஹி, யூசுஃபுக்கு நாம் வஹி அறிவித்தோம். லதுனப்பி அன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷ்உரூன். நிச்சயமாக உம்முடைய சகோதரர்கள் அவர்கள் தள்ளிவிட்டார்கள் இல்லையா, உம்முடைய செய்தியை பற்றி பின்னால் அவர்கள் அறிந்து கொள்வார்கள், அவர்களுக்கு நாம் அவர்களுக்கு நாம் தெரியப்படுத்துவோம். அந்த நேரத்தில் நீங்க எப்படி இருப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அல்லாஹ் கண்டிப்பாக நம்மை காப்பாற்றுவார், நாம் ஒரு நல்ல நிலைக்கு போவோம் என்ற அந்த உறுதி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. கண்ணியத்திற்குள்ளே சொல்ல வர நோக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, ரொம்ப கவலையில இருக்கும் பொழுது, என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் பொழுது அங்கே அல்லாஹ் ஆறுதல் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கமும் இதுதான். யாரையெல்லாம் கஷ்டப்படக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து ஆறுதல் சொல்வார்கள். ஒரு தடவை அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபு உமாமா ரலியல்லாஹு பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல அந்த நேரத்துல தொழுகை நேரமும் கிடையாது. பள்ளிவாசல்ல அப்படியே கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபு உமாமாவே, தொழுகை இல்லாத நேரத்தில் பள்ளியிலே இருப்பதை நான் பார்க்கிறேன், நீங்கள் கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்கள், என்ன ஆனது? அப்ப அபு உமாமா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஹுமூமுன் லசிமத்னி வ துயூனுன், என்னை பிடித்திருக்கக்கூடிய கவலைகளும் கடன்களும் என்று சொன்னாங்க. ரொம்ப கவலையா இருக்கு, கடன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கேன் என்பதாக, கவலையோடு உட்கார்ந்து இருக்கேன் என்பதாக அபு உமாமா ரலியல்லாஹு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். எல்லோருக்குமே பயன்படக்கூடிய ஒரு துவா.
ஆரம்பத்தில் கூட சொன்னேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குல், நீங்க சொல்லுங்கள், இதா அஸ்பஹ்த வ இதா அம்சைத, காலை மாலை அடையும் பொழுது, காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவை நீங்க சொல்லுங்க. என்ன சொல்லணும்? இந்த துவாவை ஓதணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், யா அல்லாஹ், கவலைகளை விட்டும் துக்கத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல், சோம்பேறித்தனத்தை விட்டும் இயலாமல் ஆகுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்ல், கஞ்சத்தனத்தை விட்டும் கோலத்தனத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால், கடன் அதிகமாக ஆகுவதை விட்டும் மனிதர்களுடைய அடக்குமுறையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவாவை நீங்கள் தினந்தோறும் ஓதி வாருங்கள் காலை மாலையிலே. அல்லாஹ் தஆலா உங்களுடைய கவலை எல்லாம் நீக்குவான், அல்லாஹ் உங்களுடைய உங்களுடைய கடனை அடைப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்லி கொடுத்தாங்க. அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, திர்மிதியில இந்த அபூ தாவூதுல இந்த ஹதீஸ் வருது. அபூ அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு நான் தினந்தோறும் இதை ஓதி வர ஆரம்பித்தேன். தினந்தோறும் காலை மாலையிலே நான் இதை ஓத ஓதி வர ஆரம்பித்தேன். அல்லாஹ் தஆலா என்னுடைய கடனை எல்லாம் கடனை எல்லாம் அடைத்து விட்டான், எனக்கு எல்லா விதமான கவலைகளையும் அல்லாஹ் தஆலா நீக்கி விட்டான் என்பதாக அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுபவத்தோடு சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ ஒரு கவலையோடு இருக்கும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை தேற்றுகிறார்கள். கவலைப்பட்டு கவலைப்பட்டு அப்படியே முடங்கி விடாதே, அல்லாஹோடு நெருக்கத்தை ஏற்படுத்து, அல்லாஹ் உனக்கு வழியை ஏற்படுத்துவான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். மக்காவை விட்டு எந்த ஊரிலே பிறந்து எந்த ஊரிலே வளர்ந்து எந்த ஊரிலே தீனுடைய பணியை செய்தார்களோ அந்த மக்காவை விட்டு மக்கள் எல்லாம் துரத்தும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். சொந்த இடத்தை விட்டு சொந்த எல்லாத்தையும் விட்டு விட்டு போகணுமே, எப்படி இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம்? அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத். நபியே, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எந்த குர்ஆனை இறக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா லராத்துக இலா மஆத், நிச்சயமாக உங்களை இதே இடத்துல திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பான், நீங்கள் கவலைப்படாதீர்கள். மக்கா விட்டுட்டு போறோமே நீங்க கவலைப்படாதீங்க. குர்ஆனை இறக்கக்கூடிய அல்லாஹ் நிச்சயமாக கண்டிப்பாக இதே இடத்துல திரும்ப உங்க கொண்டு வந்து நிப்பாட்டுவான் என்பதாக அல்லாஹ் தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தோஷமா போனாங்க. போய் கரெக்டா எட்டாவது வருஷம், எட்டாவது வருஷத்துல மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்டது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் காபத்துல்லாவுக்கு வராங்க. காபத்துல்லாவை ஆட்சியை பிடிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ ஒரு கவலை வரும் பொழுது, ஒரு துக்கம் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் ரசூலை போன்று நாம் கவலையான மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் இதுதான். ஜாபிர் ரலியல்லாஹு ஒரு தடவை ரொம்ப கவலையா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்டாங்க, யா ஜாபிர் மாலி அராக்க முன்கசிரன், ரொம்ப உடைஞ்சு போயிருக்கீங்களே, என்ன ஆச்சு? சொல்லுவாங்க, இஸ்தஷ்ஹத அபி குதில யௌம உஹத், என்னுடைய தந்தை உஹது போரிலே கலந்து கொண்டு ஷஹீதாக ஆக்கப்பட்டு விட்டார். ஆனால் வதரக இயாலன் வதைனன், குடும்பத்தை விட்டு சென்று விட்டார். குடும்பத்தை மட்டுமல்ல, கடனையும் கூடவே விட்டு சென்று விட்டார். என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால் ரொம்ப உடஞ்சு போயிருக்க என்பதாக ஜாபிர் ரதியுல்லா சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரதியுல்லாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அஃபலா உபஷ்ஷிருக பிமா லகியல்லாஹ பிஹி அபாக்க, அல்லாஹ் உங்களுடைய தந்தையோடு எப்படி நடந்து கொண்டான் என்று நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? மா கல்லமல்லாஹு அஹதன் கத்து இல்லா மின் வராஇ ஹிஜாப், அல்லாஹ் யாரிடத்திலே பேசினாலும் திரைக்கு பின்னால் தான் பேசுவான். ஆனால் வ அஹ்யா அபாக ஃபகல்லமஹு கஃபாஹா, உங்களுடைய தந்தையை இறந்த பிறகு திரும்பவும் உயிராக்கி அல்லாஹ் தஆலா நேரடியாகவே பேசினான். கேட்டான் அல்லாஹ் தஆலா, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள், நான் தருகிறேன் என்பதாக சொல்லி. அப்போ ஜாபிர் ரலியல்லாஹுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா அல்லாஹ், நான் திரும்பவும் என்ன செய்யணும், பூமிக்கு போகணும், திரும்பவும் போரிட்டு திரும்பவும் ஷஹீதாகணும், இதுதான் என்னுடைய ஆசை. ஒரு தடவை ஷஹீதாகி வந்துட்டாங்களே, என்னுடைய குடும்பம் இருக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறது, எல்லாம் கஷ்டம் இருக்கிறது, கடன் இருக்கிறது, அந்த கவலை எல்லாம் இல்லை. திரும்பவும் நான் பூமிக்கு செல்ல வேண்டும், திரும்பவும் நான் போரிட்டு திரும்பவும் ஷஹீதாக வேண்டும் என்பதா சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், சபகத் கலிமதி, என்னுடைய கலிமா முந்திவிட்டது. யாருக்குமே உலகத்திலிருந்து வந்த பிறகு திரும்ப உலகத்துக்கு போகக்கூடாது என்ற அந்த வார்த்தை முந்திவிட்டது, அதனால அது முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனா, வலா தஹ்சபன் அல்லாஹ குதிலு ஃபீ வலா தஹ்சபன் அல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வுடைய பாதையில யாரெல்லாம் போரிட்டு ஷஹீதானார்களோ அவர்களை மௌத்தானவர்கள் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். பல் அஹ்யாஉன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், மௌத்தானவர்கள் என்பதாக நினைத்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனான். அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நன்றியார்களே, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைந்து போயிருக்கும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஆறுதலான வார்த்தைகளை கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆறுதலான வார்த்தைகள் கூறக்கூடியவர்கள் இன்று ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவன் கஷ்டப்பட்டுட்டு போற நமக்கு என்ன என்பதாக ஒதுங்கி இருப்பவர்கள் தான் நிறைய இருக்கிறார். அப்படி இருப்பது என்பது ஒரு முஸ்லிமுடைய பண்பு அல்ல.
எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான கவலையில இருக்கிறார்கள். சிலதுக்கு மூத்த யாரா மூத்தாயிட்டாங்க, அதனால கவலையா இருப்பாங்க. சில பேருக்கு ஏதாவது கடன் இருக்கும், கஷ்டம் இருக்கும், வேலை இழந்திருப்பார்கள், அதனால கவலையா இருப்பாங்க. சில பேருக்கு நோய் இருக்கும், அந்த நோயினால கவலையா இருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். சில பேர் சின்ன சின்ன குழந்தைங்க வஃபாத் ஆயிடுவாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு பெண்மணி வந்தாங்க, யார குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க, ஒரு பையனை. யா ரசூலல்லாஹ், என்னுடைய இந்த பையனுக்காக துவா செய்யுங்க. ஏன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி மூன்று குழந்தைகளை நான் இழந்து வந்திருக்கிறேன். இதுக்கு எனக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பிறந்த மூணு குழந்தைகளுமே மூத்தாயிட்டாங்க. நான் அடக்கம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், இந்த குழந்தையாவது நல்லபடியா இருக்கணும், துவா செய்யுங்க என்பதா சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய உள்ளத்துடைய கவலையை தெரிந்து கொண்டார்கள். சொன்னார்கள், லகத் இஹ்தபர்தி பிஹிபாரின் ஷதீதின் மினன் நார். மூணு குழந்தையை பறி கொடுத்துட்ட என்பதா நீ கவலைப்படுகிறாய் இல்லையா? கவலைப்படாதே. நீ என்ன செய்து விட்டாய்? நாளை மறுமை, நாளை நரகத்திலிருந்து உன்னை பாதுகாக்கக்கூடிய கடுமையான வேலியை நீ அமைத்து விட்டாய். அந்த மூணு குழந்தைகளும் நாளை மறுமையிலே நரகத்திற்கு செல்ல விடாமல் உன்னை பாதுகாக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஒரு மனிதர் இருந்தார், எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு வந்து உட்காருவாங்க, கூடயே குழந்தையை கூட்டிட்டு வந்து உட்காருவாங்க. சின்ன குழந்தை மடியில வச்சுட்டு எப்பவுமே கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு மனிதர் அந்த மனிதரை காணவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர் எங்க குழந்தையை தூக்கிட்டு வருவாங்களா எங்கன்னு கேட்கும் பொழுது அந்த குழந்தை இறந்துருச்சு என்பதா சஹாபாக்கள் சொன்னாங்க. கூட்டிட்டு வாங்க வர என்பதா சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட அந்த சஹாபியை கூட்டிட்டு வந்தாங்க. ரொம்ப கவலையா இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தை இறந்து விட்டது என்பதாக நீ கவலைப்படாதே. நாளை மறுமையில நீ சொர்க்கத்துக்கு செல்லும் பொழுது சொர்க்கத்துடைய எல்லா வாசல்களிலிருந்தும் அந்த குழந்தை உன்னை எதிர்பார்க்கும். நீ இந்த வாசலுக்கு போனா உனக்கு முன்னாடி அந்த குழந்தை சொர்க்கத்திலிருந்து வந்து தந்தையை இந்த வாசல் வழியா வாங்க, அந்த வாசலுக்கு போனா தந்தையை இந்த வாசல் வழியாக வாங்க என்பதாக ஒவ்வொரு வாசல் வழியாகவும் குழந்தை உன்னை எதிர்பார்க்கும். அந்த குழந்தை என்பது நீ இழக்கவில்லை, அது உன்னுடைய தஹீரா, அது உன்னுடைய என்ன சொல்றது, அது தஹீரா, அது என்னுடைய பாதுகாப்பு, சொர்க்கத்துடைய பொக்கிஷம் அது என்பதாக நினைத்துக்கொள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு ஆறுதல் சொன்னார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு இழப்பு ஏற்படும் பொழுது, ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, அந்த மனிதர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் ஆறுதல் சொல்ல வேண்டும். யாராவது நோயில கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். சில பேருக்கு காய்ச்சல் வந்துடும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா தசுப்புல் ஹும்மா, நீங்கள் காய்ச்சலை திட்டாதீர்கள். ஃபைன்னஹா துத்ஹிபு ஹதாயா இப்னு ஆதம் கமா யுத்ஹிபுல் கீரு ஹுபஸல் ஹதீத்.
காய்ச்சல் என்பது நம்முடைய பாவத்தை எல்லாம் போக்கிவிடும். ஒரு மனிதருக்கு காய்ச்சல் வந்துச்சு சொன்னா, ஜுரம் வந்துச்சுன்னு சொன்னா, அதனால அவருடைய சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் கழிந்து விடும். எப்படி ஒரு கொல்லப்பற்றையில ஒரு இரும்பு எப்படி அந்த நெருப்பு என்பது சுத்தப்படுத்துதோ அந்த மாதிரி காய்ச்சல் என்பது நம்முடைய பாவத்தை எல்லாம் சுத்தப்படுத்தி விடும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. நாளை மறுமையிலே யவத்து அஹ்லுல் ஆஃபியத்தி யௌமல் கியாமா, மறுமையில யாரெல்லாம் உலகத்தில் நோயே இல்லாம நல்லபடியா வாழ்ந்தாங்களோ அவர்கள் எல்லாம் நோயாளிகளை பார்ப்பார்கள். நோயாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா யாரோ உலகத்தில் நோயோடவே வாழ்ந்தாங்களோ, ஜுரத்தோடவே நிறைய நீண்ட நாட்கள் நோயிலா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நோயாளிகள் யாரெல்லாம் உலகத்தில் இருந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய சவாபுகளை கொடுப்பான், நிறைய சன்மானங்களை அல்லாஹ் தஆலா மறுமையில கொடுப்பான். இதை பார்த்த உலகத்தில் இருந்த நோயாளியாக இல்லாமல் இருந்த நல்ல ஆரோக்கியமாக இருந்தவர்கள் கவலைப்படுவார்களாம். லவ் அன்ன ஜுலூதுஹும் கானத் குரிதத் ஃபித் துன்யா பிமகாரீர், உலகத்திலே வாழும் பொழுது என்னுடைய சதைகள் எல்லாம் கத்திரிக்கோள்களால் நெருக்க கத்திரிக்கோள்களால் கத்தரிக்கப்பட வேண்டுமே, அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்பதாக அவர்கள் ஆசைப்படுவார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ நோய் என்பது ஏற்படுவதனால ஒரு மனிதன் என்பது கவலை அடையக்கூடாது. தீராத நோய் வந்துடும், அதனால கவலைப்படக்கூடாது. அதனால் அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருக்கிறான் என்பதாக அர்த்தம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த மாதிரி கவலையான முஸ்லிம்களை பார்க்கும் பொழுது நாம் அவர்களுக்கு ஆறுதலான சில வார்த்தைகளை கூற வேண்டும். அதனால் அவர்களுடைய உள்ளம் என்பது சந்தோஷமடையும், ஆறுதல் அடைவார்கள். அதற்கு பிறகு தன்னுடைய வேலைகளை உற்சாகமாக செய்ய ஆரம்பிப்பார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குரபித் துன்யா, யார் ஒரு முஸ்லிமுடைய உலகம் சார்ந்த கவலைகளை நீக்குவாரோ, நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளை இவருடைய கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி விடுவான். ஒமன் யஸ்ஸர அலா முஅஸிரின் யஸ்ஸரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, யார் ஒரு கஷ்டப்படக்கூடிய முஸ்லிமுக்கு உதவி செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா இவருடைய கஷ்டத்தை உலகத்திலும் மறுமையிலும் போக்கி விடுவான். ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ அல்லாஹ் தஆலா இவருடைய குறையை உலகத்திலும் மறுமையிலும் மறைப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. யாராவது கவலைப்படுறதை பார்த்துட்டு நம்ம ஒதுங்கியே இருக்கக்கூடாது, அவர்களுக்கு சென்று நாம் ஆறுதல் கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஅஹும் லின்னாஸ், மக்களிலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள் யார் தெரியுமா? ரொம்ப பிடித்தமானவர்கள் யாருன்னு சொன்னா மக்களுக்கு யாரெல்லாம் பயன்படுகிறார்களோ அவர்கள். தான் உண்டு தான் வேலையை உண்டு என்பதாக ஒதுங்கி இருக்கிறார்களே அவர்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்கள் அல்ல. எந்த ஒரு கஷ்டம் யாருக்கு வந்தாலும் முன்னாடி போய் நிற்பேன், அவருடைய கஷ்டத்தை நான் போக்குவதற்கு நான் முயற்சி செய்வேன் என்பதாக யாரெல்லாம் மக்களுக்கு பயன்படுகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள்.
வஅஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்விடத்திலே எல்லா அமல்களை விட சிறந்த அமல் எது தெரியுமா? சுரூருன் யுத்கிலுஹு அலா முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷம் என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லிமுடைய க உள்ளத்திலே அவன் ரொம்ப கவலையா இருக்கும் பொழுது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொழுது சில ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அதன் மூலமாக அவனுடைய உள்ளம் என்பது சந்தோஷப்படுது இல்லையா? அவனுடைய ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவது என்பதுதான் அல்லாஹ்விடத்தில் எல்லா அமல்களை விட சிறந்தது என்பதாக சொன்னாங்க. இன்னும் சொன்னாங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல ஐ யம்ஷி மஅ அஹின் லீ ஃபீ ஹாஜத்தின் அஹப்பு மின் ஐ அன் அஅதகிஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி ஷஹ்ரன். ஒரு ஒரு முஸ்லிமுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நான் செல்வது என்பது இந்த பள்ளிவாசல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பள்ளிவாசல்ல மஸ்ஜிதுன் நபவியில ஒரு மாதம் இஅ்திகாஃப் இருப்பதை விட ஒரு முஸ்லிமுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நான் நடந்து செல்வது சிறந்தது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சில பேருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னா, யாராவது சின்ன ஆறுதலான வார்த்தைகள் சொல்ல மாட்டார்களா, யாராவது என்ன நல்ல வார்த்தைகளை சொல்ல மாட்டார்களா என்ற ஒரு நிலைமையில ரொம்ப கஷ்டத்துல ரொம்ப கவலையில இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நாம் அவர்களை ஆறுதல் படுத்த வேண்டும், ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய செயலாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்துருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சந்தோஷமான வாழ்வையும் அல்லாஹ் தஆலா தந்துருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.